அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மீது உரித்தாகட்டும். முக்கியமாக இந்த வீடியோவில் வந்து சமீபத்தில் வந்து ஏ ஆர் ரஹ்மானுடைய விஷயங்கள் வந்து கடுமையான முறையில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ திருமண வாழ்க்கை என்பது வந்து ஒரு அழகான உறவு முறை. அது யாருனால எவ்வளோ காலங்கள் பயணிக்க முடியுமோ அது வரைக்கும் பயணிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இக்கட்டான சூழ்நிலையில் அவங்களால சேர்ந்து வாழ முடியலை என்ற அடிப்படையில் சில காரணங்களை முன் வச்சு என்ன செஞ்சிடறாங்க, பிரிஞ்சிடுறாங்க. இது தனிப்பட்ட விஷயம் அது. ஆனால் சில நடுநிலைவாதிகள் வந்து அதில் உடன்படுறாங்க. சில நடுநிலைவாதிகள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட அவங்களோட விஷயத்தில் யாரும் தலையிடாதீங்க, அது பர்சனல் விஷயம், அது தனிப்பட்ட விஷயம், அது எதுக்கு அதில் எதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்ட்டு ஒதுங்கிக்கிறாங்க. ஆனால் இந்த சங்கி இருக்கிறாங்கல்ல, சங்கின்னா அந்த பிஜேபிக்காரங்க, இந்த ஆர்எஸ்காரங்க, இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு முஸ்லீம்டாலேவும் கடுமையான ஒரு விமர்சனம் பண்ணுறது. அது கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டாங்க, முஸ்லீம்கள் வந்து கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டாங்களோ அல்லது அவங்கள எதிர்த்து பேசக்கூடியவங்க கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டாலோ எதனாச்சும் ஒரு காரணம் கிடச்சிருச்சு அப்படின்னா என்ன நக்கு நக்குறாங்க. சாவர்கர் வந்து சூவை இப்படி நக்குவாரோ நக்குறாரோ நக்குனாரோ யாரை இந்த பிரிட்டிஷ்காரங்களை, அதே மாதிரி இவங்க நக்கு நக்கு நக்குறாங்க. இந்த வாரம் முழுக்க நீங்கள் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆர் ரஹ்மான் சம்பந்தமாக எவ்வளோ கருத்துக்கள் கொச்சையாக பேசுகிறாங்க. எப்படி தான் எங்களுக்கு வாய் வருது, இதுக்குன்னே பிறந்திருப்பாங்க போல. இப்போ அந்த மாதிரி பெற்றோர்களுக்கு பிறந்ததுனால தான் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த எவ்வளோ கொச்சையாக பேசணுமோ ஒரு பெண் சம்பந்தமாக ஒரு ஆணை ஒரு பெண்ணை சேர்த்து வச்சு எவ்வளோ கொடூரமாக பேசணுமோ அந்தளவுக்கு அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்க. இதில் இடையில ஒரு கங்குவான் படம் ரிலீஸ் ஆச்சு. இடையில சூர்யாவுடைய ஒய்ஃப் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுங்க, கோயிலுக்கு கொடுக்குற மாதிரி நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுங்கன்னு செய்தி போட்டுச்சு. அதுக்கு எப்படிலாம் களி ஊற்றுறாங்க, மானம் கட்டுறவங்க இந்த எல்லாம் அந்த அரசுக்காரங்களை. அதில் லைனாக வேறு படத்தின் மேலே ஓட மாட்டோம், படத்தின் மேலே குட்டை பையன், இனிமேல் படம் ஓடாதடா அப்படின்ட்டு எப்படிலாம் வசப்பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சில வார்த்தையை நம்மளால சொல்ல முடியல, அதனால தான் சொல்லுறேன். இது யார் முழுக்க முழுக்க பண்ணால் சங்கியை பண்ணுவாங்க. இந்த ப பாப்பைங்க இருக்கிறாங்கல்ல, இந்த பார்ப்பனர்கள், அது நம்ம பாப்பைங்கன்னு தான் சொல்லுவாங்களே, மோசமானவங்க. யூதர்கள் எப்படி மோசமாக இருக்கிறாங்களோ அயல்நாடுகளுக்கு, தமிழ்நாடுக்கு குறிப்பாக இங்கே பாப்பைங்க ரொம்ப மோசமானவங்க. அதில் நடுநிலைவாதிகளாக இருக்கிறாங்க. அவங்களுடைய அவங்கள பற்றி நம்ம எதுவுமே இங்கே பேச மாட்டோம். இப்போ ஏ ஆர் ரஹ்மான் விஷயத்தில் அவங்க ஏ ஆர் ரஹ்மான் கூட பணிப்பதிவு செய்யக்கூடிய ஒரு பெண் வந்து அன்றைக்கே தன்னுடைய கணவனை வந்து விவாகரத்து செய்கிறாங்க. அது அவங்களுக்கு தனிப்பட்ட விஷயம். அது என்ன செய்ய, ஏ ஆர் ரஹ்மானுடைய ஃபோட்டோவையும் இந்த அம்மாவோட ஃபோட்டோவையும் சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. இப்போ இடையில வந்து இந்த தமிழுக்கு வந்து இந்த மத்திய அரசாங்கம் வந்து நிதி கொடுக்கறதே கிடையாது. இப்போ தமிழ் தமிழுடைய அந்த தமிழ் சம்மந்தமாக புகைப்படத்தை போட்டு தமிழ் அணங்கேன்னு ஒரு புகைப்படத்தை வந்து கடந்த வருஷம் வந்து ஏ ஆர் ரஹ்மான் வந்து வெளியிட்டிருந்தாப்புல. அந்த வீடியோ அந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தமிழ் தாயினை கேவலப்படுத்திட்டேன், அதனால வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அட பாவிகளா டேய், ஏன்டா இப்படி இருக்கிறாங்க? இந்த முட்டாள்ன்றது இதுதான். இந்த மோடு முட்டின்னு சொல்லுவாங்க. சில வழக்கங்க முட்டாள்களுக்கு மோடு முட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்எஸ்காரங்களுக்கும் இந்த பாஜகக்காரங்களுக்கும் அறிவு இருக்கே இருக்காது. அறிவே சுத்தமாக அறிவு இருக்காது. சோத்தை சோறு சாப்பிட்றாங்களா இல்லை மாட்டு சாணத்தையும் சோறுக்கு பதிலாக மாட்டு சாணத்தையும் தண்ணிக்கு பதிலாக மாட்டு மூத்திரத்தை கொடுப்பாங்கன்னு தெரியலை. ஏன் இவ்வளோ தூரம் இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறேன்னா, அவ்வளோ விஷயங்கள் முகநூலை இந்த ஃபேஸ்புக்கை திறந்தாலேவும் ஏ ஆர் ரஹ்மான் பேசாத வார்த்தைகளே கிடையாது, நபர்களே கிடையாது. அவ்வளோ பேசுகிறாங்க. இந்த சங்கி இருக்கிறாங்கல்ல, இங்கே அசிங்கமாக பேசக்கூடாது. இந்த சங்கி நாய்கை எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ, முஸ்லீம்ன்ற பேர் வச்சுக்கிட்டு முஸ்லீமை வந்து இந்த படத்தில் கேவலப்படுத்துவாங்க, எல்லா செய்திகளும் கொண்டு வருவாங்க. சமீபத்தில் இப்போ இந்த வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது, இந்த கோத்ரா ரயில் இருந்துச்சா இல்லையா, அதில் வந்து அந்த ப பட டைரக்டரு யார்கிட்ட போய் காமிச்சிருக்கிறான், அமித்ஷாட்ட போய் காமிச்சிருக்கிறான், யார்கிட்ட இருக்கிறது வந்து பிஎம் அவன் பேரை சொல்லக்கூடாது, மோடி அவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட போய் காமிச்சிருக்கிறான். அதுக்கு பின்னாடி யோகி ஆதித்யநாத், அவங்கெல்லாம் மோசமான விஷ கிருமிகள். இப்போ அவங்கள்ட்டலாம் படத்தை காமிச்சு இப்போ அடுத்த கமெண்ட் என்ன, நீங்கள் இந்தியாவுக்கு ஒரு புதிய கருத்து சொல்ல போகிறீங்க, கோதர்நாத் ரயில் ரயில் இருப்பு வந்து அது உண்மைத்தன்மையை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு செய்திகளாக வருது. அது மூலமாக என்ன ஏற்படுத்த போகிறாங்கன்னு தெரியலை. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சாவர்கர் சூவை வந்து எப்படி ஒன்று முன்னோர்களை போட்டு நக்கினானோ அதே மாதிரி முஸ்லீமை போட்டு நக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா நக்கிறத பழக்கம் இருக்குது அப்படின்னா சாணி போய் நக்கு, மாட்டு மூத்திரத்தை நக்கு, உடனே நீயே நக்கிக்க. எவன்டா முஸ்லீம் சிக்குவான், முஸ்லீம் ஸ்டோரி எங்கடா கிடைக்கும், முஸ்லீம் எப்படா கேவலப்படுத்தலாம் அசிங்கப்படுத்தலாம் அப்படின்ட்டு என்ன செய்யக்கூடாது, முஸ்லீமை பிடிச்சி நக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. நக்கக்கூடியவங்களுக்கு நக்கக்கூடிய அந்த பரம்பரையிலேருந்து வந்தவங்களுக்கு நக்க நக்க கடைசி வரைக்கும் யாராச்சும் நக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் சங்கிகளா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, முஸ்லீம்கள் ஒருபோதும் நீங்கள் யார் இகழ்றீங்களோ ஒருபோதும் புகழ்ச்சியிலிருந்து என்ன செய்ய மாட்டாங்க, கீழே இறங்கவே மாட்டாங்க. மேன்மக்கள் மேல் மக்கள் தான். நீங்கள் என்ன செய்யாதீங்க, நக்கிறத விட்டு போட்டு உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை போய் பார்த்துட்டு திருந்துறதுக்கான வழிகளை பாருங்கள். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இன்னும் துட்டலான்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் நேரில் நம்ம உட்காரச்சு பேசணும் அப்படின்னா ரெண்டு செருப்படுத்து நாலு மூஞ்சி நான் செருப்படுத்து அடிச்சிடலாம். அவங்களுக்கு என்ன செய்கிறேன், அந்த கமெண்ட்லாம் போடுறேன், இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஐடியை போய் பார்த்தா ஒன்றும் பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த சங்கி இருக்கிறாங்கல்ல, ஒன்று ஐடி பிளாக் பண்ணிக்கிடுவாங்க, வேறு யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வசப்படுறது. இவங்க யார் வந்து சமுதாயத்தில் வந்து தெளிவாக இருக்கிறாங்களோ, புகழோட உச்சத்தில் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு எப்படா ஒரு சான்ஸு கிடைக்கும், எப்படா கேவலப்படுத்தலாம் அப்படி காத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் என்னென்ன கத்திட்டு போங்கடா நாய்களா, நாய்களான்னு நாய்களை சொல்லலை, சங்கி நாய்களை சொல்கிறேன். சரியா? நாயின்னு சொன்னால் நாய்க்கு அவமானம், அது நாய் வந்து நன்றி உள்ளது. இந்த சங்கி நாய் சங்கிகள் வந்து மோசமானவங்க. அவங்ககிட்ட இருந்து எல்லாமே கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும்.